அந்த காலத்தில் சிவாஜி, MGR இவங்க ரெண்டு பேரும் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இல்லையா? சிவாஜி சாரை பற்றி MGR கிட்ட கேட்கப்பட்ட ஒரு கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சமூக வலைத்தளத்தில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது வயதுக்கு ஏற்ற வேடம் தேவை இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்காங்க. அதற்கு எம்ஜிஆரோடைய பதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாற்பத்தி நான்கு வயது sivajiganesan எண்பது வயது கிழவனாகவும், ஐம்பத்தி ஆறு வயதாகிய நான் இருபத்தி ஆறு வயது வாலிபனாகவும் நடிப்பது தான் நடிப்பு. அவர் கிழவராகவும் நான் வாலிபராகவும் நடிக்க முடியாவிட்டால் நாங்கள் இருவருமே நடிகர்கள் இல்லையே அப்படின்ற ஒரு பதிலை தான் சொல்லியிருக்காங்க. அப்போ MGR சொன்ன ஒரு பதில் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்குமே வந்து பொருந்தும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நிறைய பேர் வந்து நம்ம சூப்பர் ஸ்டாரையும் இல்லை நம்ம உலக நாயகனையும் வந்துட்டு அவங்களுடைய வயதிற்கேற்ப ஒரு ரோலை வந்து நடிக்கலாமே, எதுக்கு இன்னமும் ஹீரோ ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நிறைய ஹேட்டர்ஸ்லாம் வந்து கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு MGR சொன்ன இந்த ஒரு பதில் வந்து இவங்களுக்கும் பொருந்தும் அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள் எல்லாருமே அதை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.